அழைப்பு கொடுத்தது வந்து முதல் முதல்ல thirumavalavan அழைச்சிருக்காங்க. இந்த இடத்துல thirumavalavan அவர்கள் அந்த மேடையை பகிர்ந்திருந்தார் அப்படின்னா ஒரு மேடையில் 2 ஹீரோக்கள் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து thirumavalavan முழங்கின முழக்கங்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு. thirumavalavan தாரக மந்திரம் என்ன? அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி. ஏன் அந்த ஒரு நிலையை வந்து மாத்திக்கிறீங்கன்றதை நம்ம கேட்கணும். vijay இந்த இடத்துல அரசியல் பேச மாட்டார், கண்டிப்பா வந்து இந்த புத்தகத்தை பற்றி மட்டும்தான் பேசுவார்ன்றதை தெளிவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிலையில vijay அவர்களை அழைச்சா ஒவ்வொரு வீட்லையும் கண்டிப்பா இந்த ஒரு அம்பேத்கருடைய புத்தகம் போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. vijay அவர்கள் வந்தார்னா அந்த ஸ்டேஜை அவர் ஆக்குபை பண்ணிடுவார். அவர் என்ன பேசினாலும் அதுதான் விவாத பொருளாக இருக்கும். அதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க, அதற்கு ஒரு சாயம் பூசுவாங்க, அதுக்கு வந்து பேசப்படும். இப்போ thirumavalavan அவர்கள் கலந்துக்காத விஷயங்களை கூட பேச மாட்டார்னு நான் நம்புறேன்.
ரியலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக வந்து ஏதோ ஒரு செய்திகள் மூலியமாக வந்து நம்ம இதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கோம், படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஒரு நிகழ்ச்சியில் thirumavalavan அவர்கள் கலந்துக்கல, vijay அவர்கள் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு செய்தியாக மாறிடுச்சு. இன்னைக்கு நான் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிறத பற்றி thirumavalavan அவர்களை வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு அறிக்கை மாதிரி அவரோட ட்விட்டர் பதிவை வந்து கொடுத்துருக்காரு. அதில் அவர் சொன்ன முக்கியமான விஷயம் அதிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அரசியல் சாயம் பூசி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த நிகழ்ச்சியை நான் வந்து தவிர்த்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கருத்தை உங்களுடைய பார்வையிலேருந்து எப்படி பார்க்குறீங்க?
ஸோ உண்மையிலேயே இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். ஸோ அவருடைய நினைவு நாளில் அது ஆக்சுவலாக அந்த ஈவெண்ட் வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு புத்தக வெளியீடு. அவருடைய பிறந்த நாள் அப்போது இந்த ஈவெண்ட் வந்து நடக்க வேண்டியது. பல காரணங்களுக்காக வந்து இன்னைக்கு அவருடைய நினைவு நாள் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு அழைப்பு கொடுத்தது வந்து முதல் முதல்ல thirumavalavan அழைச்சிருக்காங்க. முக்கியமாக இதில் முக்கியமான ஆள் யாருன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த நிறுவனத்துடைய தலைவரான aadhav arjuna அவர்கள். அவர் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்.
விசிகாவின் துணை பொதுச்செயலர்
ஸோ அவர் வந்து முக்கியமாக 37 பேர்கிட்ட வந்து இந்த கட்டுரையில் வந்து பங்கெடுத்திருக்காங்க இந்த ஒரு புத்தகத்துக்காக. thirumavalavan அவர்களே வந்து இதுக்கு ஒரு நேர்காணல்னு கொடுத்துருக்காரு இந்த புத்தகத்துக்காக. ஸோ அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு ஒரு தலையாய கடமையாக இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து நம்ம எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சா போவோம் அப்படின்னு நினைக்கிற கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ இந்த ஈவெண்ட்டில் thirumavalavan ஐ அழைச்சி அதுக்கப்புறமா இளைய thalapathy vijay அவர்களை, இப்போ வந்து தவெகவின் தலைவராக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் vijay அவர்களை அழைச்சிது. அதற்கப்புறம் கூட்டணி விரிசல் வந்துருமோ அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் வந்தது. இது எல்லாமே கோர்வையாக வந்து நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆரம்ப புள்ளி அப்படின்றது இது வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ் அர்ஜுனுடைய அவருடைய பங்குல தான் இந்த பப்ளிஷ் ஆக போகுது. ஸோ அவருடைய முக்கியத்துவம் அப்படின்றது இந்த ஒரு ஈவெண்ட்டில் முக்கியம். இன்னொன்று விகடன் குழுமம். விகடன் குழுமம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவாக இருக்காங்க. இவங்களுடைய ஒரே ஒரு மிகப்பெரிய அஜெண்டானா இந்த புக்கு அம்பேத்கர் அப்படின்றவர் ஒவ்வொரு மக்களுடைய வீட்லேயும் மனசுலையும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ மார்க்கெட்டிங் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல கருத்துக்கள் போய் சேரணும் அப்படின்னா மெசேஜோட மெசஞ்சர்ஸ் மேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அரசியல் களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய புதிய தலைவரான vijay அவர்கள், தன்னுடைய கட்சியுடைய கொள்கை தலைவராக அம்பேத்கரை முன்மொழிஞ்ச vijay அவர்கள், அவரை கூப்பிட்டு சிறப்பு உரையாற்ற வைக்க வேண்டியதில் ஒரு யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்றதுல ஒற்றை கருத்தோடு இங்கே போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல thirumavalavan அவர்கள் மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும், மாநாடு தவெகவுடைய மாநாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இதற்கு ஆதரவு தெரிவித்து நிறைய கருத்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறத நம்ம பார்த்தோம். மாநாட்டுக்கு பிறகு திராவிட மாடல் அப்படின்ற ஒரு பேரில் இங்கே வந்து ஊழல் ஆட்சி வந்து தலைவிரிச்சு ஆடுது. இந்த ஊழல் பேர் வழிகளை நம்ம வந்து ஒழிக்கணும்னு சொல்லி நேரடியாக திமுகவை என்னுடைய அரசியல் எதிரியாக வந்து தலைவர் vijay அவர்கள் சொல்லியிருந்தார். அதை பொறுத்து என்ன ஆச்சு அப்படின்னா திமுகவுடைய பிரதான கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இப்படி நம்ம கூட்டணியுடைய தலைமையை வந்து விமர்சிக்கக்கூடிய ஒருத்தர் பங்கேற்கக்கூடிய ஒரு மேடையில் நம்ம பங்கேற்றால் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்தது உண்மை. முக்கியமாக அந்த ஒரு ஈவெண்ட்ல vijay அவர்கள் என்ன அரசியல் பேசிட போறாருன்ற ஒரு பதட்டமும் அவர்கிட்ட இருக்கு. இன்னைக்கு 4 பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல thirumavalavan இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கார். இது நான் வந்து உண்மையிலேயே எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இதை வந்து இந்த ஒரு ஈவெண்ட் முன்னாடி அவருடைய கட்சி தோழர்கள், நண்பர்களுக்கு, தொண்டர்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல thirumavalavan இருக்காரு.
அப்படியா?
ரொம்ப மெச்சூர்டான ஒரு பொலிட்டீஷியன்றதுல இங்கேயும் வந்து அவர் நிரூபிச்சிருக்காரு. உண்மையிலே இந்த 4 பக்கம் அப்படின்றது இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு முரண் எங்க ஆரம்பிச்சது இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுன்ற வரைக்கும் ரொம்ப தெளிவா வந்து போட்டிருந்தார். ஸோ அவர் நிறைய கேள்விகளும் அதில் வச்சிருந்தாரு. அதில் வந்து சில கேள்விகளுக்கு எனக்கும் வந்து எதிர்கேள்விகள் இருக்கு. ஆனால் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு இந்த அறிக்கை மூலமா அவர் வந்து கொடுக்க வேண்டிய தெளிவுரையை தெளிவாக கொடுத்துருக்காருன்னு நான் நம்புறேன்.
ஓகே. இந்த ஒரு ஃபங்க்ஷனில் vijay அவர்கள் thirumavalavan அவர்களை வச்சுக்கிட்டு அரசியல் பேசிடுவாருங்கிற ஒரு பயம் திருமாவுக்கு இருக்கு அப்படின்ட்டு சொன்னீங்க இல்லைங்களா? இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல vijay அவர்கள் அரசியல் பேசுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் பேசுவாரான்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பேசிய தலைவர் தான் வந்து அம்பேத்கர் அவர்கள்.
ம்
அவருடைய ஒரு புத்தகம் அப்படின்றது வெளியீட்டு விழா இன்னைக்கு நடக்குது.
ம்
அந்த மேடைக்கு என்ன பேசணுமோ அதைத்தான் தலைவர் தவெகவின் தலைவர் vijay அவர்கள் பேசுவாருன்னு நான் நம்புறேன்.
ம் ம்
ஏன்னா ஒரு ஒரு மேடையிலையும் இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு அவர் வந்து செயல்படுறது, அவர் பேசுறதை நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம்.
ம்
ஒரு கல்வி விருது கொடுக்கும் விழாவில் இந்த அரசியல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு தெளிவாக முதல் ஒரு பாட்டில் வந்து சொன்னவர். அடுத்த பாட்டில் நிறைய விமர்சனங்கள் வந்த போது அந்த மேடையிலேயே நான் இந்த மேடையில் அரசியல் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு இருந்தேன், பல பேர் பல கருத்துக்கள் சொல்றதுனால என்னுடைய கருத்தை இங்கே தெளிவுபடுத்தணும்னு விரும்புறேன்னு சொல்லி நீட்டை பற்றி அன்றைக்கி பேசினார். ஸோ அதே போல் மாநாட்டில் என்ன பேசணுமோ அதை தெளிவாக பேசினார்.
ம்
அங்கே வந்துட்டு ஆடியோ லான்ச்சில் பேசுகிற மாதிரியோ இல்லை குழந்தைங்கள்கிட்ட வந்து மாணவர்கள்கிட்ட பேசுகிற மாதிரியோ பேசலை.
குட்டி ஸ்டோரி அந்த மாதிரி
அவங்களுடைய தொண்டர்களுக்கு, கட்சி நிர்வாகிகளுக்கு அரசியல் படுத்தக்கூடிய தெளிவான கருத்துக்களை அங்கே பேசிட்டு போனார். ஸோ இந்த ஈவெண்ட்லேயும் திருமாவளவனுடைய ஒரே ஒரு பதட்டம் என்னவா இருந்தது அப்படின்னா, அந்த ஒரு மேடையில் vijay அவர்கள் திமுகவை விமர்சிச்சோ இல்லை இந்த ஆட்சியை விமர்சிச்சோ ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டா அந்த மேடையிலிருந்து அவர் உட்காந்து அதை அனுமதிச்சாலும் அவருக்கு ஒரு தர்ம சங்கடம், அதை எதிர்த்து பேசி கருத்து சொல்லி வெளியேறினாலும் அது ஒரு தர்ம சங்கடம். ஸோ அந்த ஒரு தர்ம சங்கடம் நடந்துருமோ அப்படின்ற ஒரு பதட்டம் அவரை வந்து விகடன் குழுமத்துக்கிட்டே அதை கேட்க வச்சது. அவர் அந்த லெட்டர்லேயே அறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காரு, விகடன் கிட்ட நான் இந்த ஒரு சந்தேகத்தை கேட்டேன், அவங்க தெளிவாக சொன்னாங்க, vijay இந்த இடத்துல அரசியல் பேச மாட்டார், கண்டிப்பாக வந்து இந்த புத்தகத்தை பற்றி மட்டும்தான் பேசுவார்ன்றதை தெளிவு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் வைத்த ஒரு விமர்சனம், இந்த தினமலர் அவங்க வெளியிட்ட ஒரு செய்தியை தான் ரொம்ப தெளிவாக அவர் வந்து நாளிதழ் நாளிதழ்னு குறிப்பிட்டிருந்தார்.
போல்டா நேமே சொல்லிட்டீங்க, நிறுவனத்தினுடைய பேரு.
நம்ம அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த ஒரு ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நேம் குறிப்பிடல.
ஆனா அறிக்கையில ஒரு நேமே குறிப்பிடல, நாளிதழ்னு தானே குறிப்பிட்டிருந்தாரு.
ஆமாம், அவர் வந்து அது என்ன காரணம்னு தெரியல, அதில் தெளிவாக சொல்கிறாரு, இது வரைக்கும் எங்களை விமர்சிக்கிறதுக்கும் எங்களை வந்து தாழ்த்துறதுக்கும் மட்டும் அந்த பத்திரிக்கை வந்து எங்களை பற்றி எழுதிட்டு இருந்தது. இன்னைக்கு தலையங்கம்ல என் பேரை போட்டு எழுதுகிற அளவுக்கு என்ன ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்றத தெளிவாக கேட்டிருக்காரு. இதில் வந்து அந்த அந்த ஒரு செய்தி எங்கே ஒரு 4-5 பேருக்கு மட்டும் தெரிந்த செய்தி அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, அதை அவங்க வேற மாதிரி திரிச்சாங்க. முக்கியமாக இந்த செய்தியில் நம்ம பார்க்க வேண்டியது அம்பேத்கருடைய ஒரு புத்தக வெளியீட்டு மேடை. அந்த மேடையில் vijay அவர்களும் thirumavalavan அவர்களும் முக்கியமாக வந்து தமிழக முதல்வருக்கும் இது அழைப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டதாக தெரியுது. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஆனால் அவர்கள் வந்து உறுதிப்படுத்தாத நிலையில vijay அவர்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவர் கட்சி தொடங்கிட்டாரு, அண்ட் then அம்பேத்கரை வந்து அவருடைய தலைவராக ஏற்றுக்கிறதா சொல்லிட்டாரு. ஸோ இந்த நிலையில vijay அவர்களை அழைச்சா ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இந்த ஒரு அம்பேத்கருடைய புத்தகம் போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. இன்னைக்கு நீங்களே சொல்லுங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இல்லையா, இந்த புக் ரிலீஸ் ஆகணும்னு நம்மளும் ஒரு புக் வாங்கி அதை பற்றி படிக்கணும், அந்த புக்கில் என்ன இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கு இல்லையா, எனக்கும் இருக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்காத பலரும் ஒரு சினிமா ரசிகர்களாக இருந்த தன்னுடைய தொண்டர்களையும் இந்த புத்தகம் மூலமாக அவர் கொண்டு போய் சேர்த்துருவார் இந்த புத்தகத்தை அப்படின்றத விகடன் நம்பியிருக்கு.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த இடத்துல thirumavalavan அவர்கள் அந்த மேடையை பகிர்ந்திருந்தார் அப்படின்னா ஒரு மேடையில் 2 ஹீரோக்கள் இருந்திருப்பாங்க. ஸோ thirumavalavan அவர்களுடைய இமேஜும் உயர்ந்திருக்கும் உண்மையிலேயே. இதை வந்து எல்லாருமே வந்து அவர் விமர்சிக்கிறாங்க. அவர் எடுத்துக்கிறது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அவர் வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய அக்கறையில் அவர் எடுத்து கொண்டு போகிற கருத்துக்கள் மக்களிடம் போய் சேரணும், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இங்கே வந்து அடுத்த கட்ட அதிகாரத்துக்கு உயரணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் எல்லாரும் வைத்த ஒரு விமர்சனம் தான் அது. அதை வந்து அவர் தவறான ஒரு புரிதலை எடுத்துக்கிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், விஜயை மிகப்பெரிய சக்தியாகவும் நம்மை ஒரு துக்கடாகவும் எடை போடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்.
அது எடை போட்டு எழுதி அந்த பத்திரிகைன்னு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
சரிங்களா? இது வந்து அப்படிதான் அந்த பத்திரிகையும் மீன் பண்ணுது. ஏன்னா vijay அவர்கள் வந்தார்னா அந்த ஸ்டேஜை அவர் ஆக்குபை பண்ணிக்குவார், thirumavalavan உடைய இமேஜ் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா thirumavalavan அவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளோ இல்லை அவருடைய ஓட் பேங்கோ தவெகவுக்கு போகுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இவங்க கூட்டணி இல்லைன்னா, கூட்டணி இல்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன், அவரோட சேர்ந்து இணக்கமாக பயணிக்கிறார், ஒரு கொள்கை கருத்தோடு வந்து இணக்கமாக பயணிக்கிறாருன்னா, இல்லை தலைவர் வந்து அவங்களோட இணக்கமாக தான் போகிறாரு, நம்ம அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம இங்கே இருப்போம், அது ஒரு சக்தி, நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத அவங்களுடைய தொண்டர்களுக்கும் அவர் வலியுறுத்தி இருக்க முடியும். இந்த இடத்துல அவர் போயிருந்தாருன்னா அவரை வந்து vijay அவர்களுக்கு ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து வாங்க ஆட்சியில் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து vijay இருக்கார். எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், துணை முதல்வர் அளவுக்கு, துணை முதல்வர் ஆகிற அளவுக்கு எங்கள் தலைவருக்கு திறமை இல்லையா அப்படின்றத aadhav arjuna அவர்கள் தெளிவாகவே கேட்டிருக்காரு. ஸோ இந்த இடம் அப்படின்றது திருமாவளவர்களுக்கான ஒரு ஒரு முக்கியமான ஸ்டேஜ். இந்த ஒரு 30 ஆண்டு கால அவருடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பயணத்தில் உழைப்புக்கு இது ஒரு முக்கியமான ஒரு மேடையாக இருந்திருக்கும் அவர் கலந்துகிட்டு இருந்தாருன்னா.
உழைப்பிற்கு.
ஆனால் கலந்துக்கல. அதற்கான காரணமாக அவர் சொன்னது ஒன்றே ஒன்று, இந்த மொத்த 4 பக்க அறிக்கையில் அவர் சொன்ன ஒரே காரணம் கூட்டணி. கூட்டணிக்காக நாங்கள் வந்து தர்ம சங்கடத்தில் இதில் கலந்துக்கலன்றதை அவர் மறைமுகமாகவே அங்கே சொல்லியிருக்காரு. கலைஞர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த ஒரு நிலை வந்திருக்காது. இதே நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, திராவிடர் கழகம் இருக்குது.
ஆமா. ம்.
பெரியாரை பற்றின ஒரு புத்தக வெளியீடோ இல்லை பெரியாரை பற்றின ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த இடத்துல பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்லி vijay அவர்களும் சொல்லியிருக்காரு, பெரியார் அவர்கள் எங்களுடைய தலைவர்னு சொல்லி திமுகவும் சொல்லுது. ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க, vijay அவர்களுக்கு அழைக்கிறாங்க திராவிடர் கழகம், திமுகவுக்கும் அழைக்கிறாங்க. vijay அவர்கள் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டார். திமுக நான் vijay வந்துட்டார் நான் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா என்ன? எதிர்பார்க்க முடியாது. அவங்க அழைக்கிறாங்க, அழைச்ச ஒரு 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 கர்டசிக்காக நானும் கலந்துக்கிறேன், அவரும் கலந்துக்கிறாரு. அந்த இடத்துல வந்து thirumavalavan வந்து போயிட்டு சண்டை போட முடியுமா? vijay அவர்கள் வந்திருக்காரு, நீங்கள் அவரோட போனீங்கன்னா நீங்கள் கூட்டணி வச்சிருவீங்க, நாங்கள் வந்து போக முடியாதுன்னு சொன்னாங்களா? இதே விஷயம் கலைஞருடைய நூற்றாண்டு இப்போ நாணயம் வெளியீட்டு விழா, ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்தீங்க. இங்கே கூட்டு வந்து அவரை வந்து ஒரு, அதாவது vijay அவர்கள் ஒரு பாசிச சக்திகளுக்கு ஆதரவாகவும் போகல, தெளிவாக சொன்னார், என்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்றத தெளிவுபடுத்திட்டார். அந்த பக்கம் போகாத ஒரு நியூட்ரலான ஒரு ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு மாஸ் ஹீரோ இங்கே அவருடைய ஈவெண்ட்டுக்கு நான் கலந்துக்க கூடாது. ஆனால் நீங்கள் வந்து நேரடியாக உங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு ஒரு மனநிலையில் இருக்க ஒரு RSS நபரை, சங் பரிவார் நபரை கூட்டு வந்து நீங்கள் ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்க. அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து எல்லாரையும் கலந்துக்கணும்னு நீங்கள் வற்புறுத்துறீங்க. அந்த இடத்துலயே வந்து இவங்களுடைய முரண் வந்து தெளிவாக புரியுது. ஸோ இந்த இடத்துல பெரியாரை குறித்து நீங்கள் நடத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட்டுக்கு vijay வந்தாருன்னா திமுக போகாதான் என்ன, அவங்களுடைய கொள்கை தலைவர் போக தான் போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல thirumavalavan க்கு மட்டும் இங்கே பாரபட்சம் பார்க்கப்பட்டு இங்கே வந்து இந்த ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக நான் பார்க்குறேன்.
எல்லா இடத்துலையுமே கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, thirumavalavan அவர்கள்ட்டே கேட்கப்பட கூடிய ஒரு கேள்விதான். கூட்டணியில விரிசல் ஏற்பட்டுரும், 2026 வரைக்கும் இந்த கூட்டணி நிலைக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நாளிதழில் குறிப்பிட்டிருந்த விஷயமும், இன்னைக்கு திருமா அவர்கள் அறிக்கையில குறிப்பிட்டிருந்த ஒரு விஷயமும். இந்த ஒரு விஷயம் ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கா? நம்மளோட யூகம்தான், கேள்வின்னு கூட இல்லை, யூகம்தான்.
இப்போ என்னுடைய நான் பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னுடைய பர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்கிறேன். இன்னும் 1.5 வருஷம் மேலே இருக்குது எலெக்ஷனுக்கு, 1.5 வருஷம் இருக்குது.
1.5 வருஷம் இருக்கு.
இந்த 1.5 ஆண்டுகளை எது வேணாலும் நடக்கலாம்.
ம்
நமக்கு வந்து கூட்டணி அப்படின்றது ஓவர் நைட்டில் வந்து மாறக்கூடிய ஒரு விஷயம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து கை கோர்த்து பேசிக்கிட்டு இருந்தவங்க நாளைக்கு எதிர் எதிர் துருவங்களோட சேர்ந்து நிற்கிற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இன்றைக்கி நம்ம பேச வேண்டியது கூட்டணியை பற்றி கிடையாது. இதே thirumavalavan அவர்கள் முன்பு இருந்த thirumavalavan உடைய தாரக மந்திரம் என்ன? அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி. இப்போ ஏன் அடங்க இப்போ ஏன் அந்த ஒரு நிலையை வந்து மாற்றிக்கிறீங்கன்றதை நம்ம கேட்குறோம்.
இப்போ அது இல்லை.
இப்போ அது வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து கீழே இருக்க கேடஸ் வரைக்கும் அன்னைக்கு வந்து thirumavalavan முழங்கின முழக்கங்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு. இளைஞர்கள் மத்தியில் பெரும் இளைஞர்கள் வந்து thirumavalavan பின்னாடி 2000 அவருடைய அரசியல் ஆரம்ப கட்டம் 96 90 2000 காலகட்டத்தில்.
அன்னைக்குன்னா எந்த காலகட்டங்களில் சொல்றீங்க?
ஸோ அதற்கு அப்புறம் ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான் நம்மளுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் மேலே போகும், அவங்களுக்கான சுயமரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி கூட்டணி வச்சு போகணும். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை நம்ம வந்து தக்க வைக்கணும் அப்படின்னா அந்த சுயமரியாதையை இழந்துட்டு நிற்கிறோம். இதை வந்து உணர வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கார் thirumavalavan அவர்கள். இன்னைக்கு வந்து எல்லாரும் கருத்து சொல்றாங்க, அவர் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா அவருடைய நல்ல எண்ணத்துக்கு தப்பா போய் முடிஞ்சிடக்கூடாது. இவருடைய எதிர்காலம் இந்த ஒரு கட்டத்திலேயே கூட்டணியில ஒரு 6 சீட்டு 2 சீட்டு இதுல முடிஞ்சிடக்கூடாது. thirumavalavan ஆட்சி அதிகாரத்துல பங்கு வரணும், துணை முதல்வராகவோ முதல்வராகிற தகுதியோ இருக்கக்கூடிய ஒரு நபர். உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல்ல மிக தேர்ந்த அறிவார்ந்த ஒரு தலைவர்களில் thirumavalavan முன்னோடியா இருப்பார். ஸோ அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய எதிர்காலம் இப்படி முடியக்கூடாது அப்படின்றதுனால தான் எல்லாருமே அவருக்கான ஒரு கருத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு நெருக்கடி வேண்டாம், அவரை தவிர்க்க வேண்டாம், அவரை வைத்தே நிகழ்வை நடத்துங்கள் என்று vijay சொல்லியிருக்கலாமே.
என பேசுகிற துணிச்சல் இங்கே யாருக்கு உண்டு?
இப்போது நானே ஓப்பனாக கேட்குறேனே, இந்த ஈவெண்ட் சப்போஸ் thirumavalavan அவர்கள் வந்து vijay வர்றதுனால விலகிறாரு, அப்படி விலகிறாரு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது.
விலகிட்டாரு
அந்த சுச்சுவேஷனில் vijay அவர்கள் வந்து இல்லை, thirumavalavan அவர்கள் வந்து மதிப்புக்குரிய என்னுடைய அண்ணன் சகோதரர், அவர் வந்து இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டோம், நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறாருன்னு வச்சுக்கோங்க. என்ன சாயம் பூசுவாங்கன்னு நினைக்கிறீங்க விஜய்க்கு?
விஜய்க்கா? ஓகே,
அவருக்கு வந்து பாசிச சாயம் பூசுவாங்க. யார் பூசுவாங்க? திமுகவே பூசுவோம். யார் கலந்துக்கிட்டா கலந்துக்கலாம் என்ன, அம்பேத்கரை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேருக்காக உங்கள் கொள்கை தலைவரை அம்பேத்கரை வச்சுக்கிட்டு இந்த ஈவெண்ட்டை நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க, நீங்கள் இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேசக்கூடியவர்கள் அன்னைக்கு பேசுவாங்க. இன்னைக்கு vijay அவர்கள் கருப்பு சட்டை போட்டு வந்தாலோ இல்லை வெள்ளை சட்டை போட்டு வந்தாலும் அதுக்குமே ஒரு காரணம் சொல்லுவாங்க. பொட்டு வச்சுக்கிட்டு வந்தாலும் பொட்டு வைக்காம வந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இந்த அம்பேத்கருடைய இந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வில் அவர் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு thirumavalavan அவர்கள் தவிர்த்ததை வந்து வேற மாதிரி பேசக்கூடியவர்கள் vijay அவர்கள் தவிர்த்திருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய பிழையாக இருக்கும். ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில், பொது ஜனங்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கட்டமைச்சு கொண்டு வரக்கூடிய ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இந்த ஈவெண்ட்டை புறக்கணிச்சிருந்தாங்க அப்படின்னா வேற மாதிரியான சாயம் அவர் மேலே பூசப்பட்டிருக்கும். அந்த சாயத்துக்கு இடம் கொடுக்காம தான் vijay அவர்கள் இந்த ஈவெண்ட்டை புறக்கணிக்காம போயிருக்காருன்றதை நான் நம்புறேன். அது அண்ணன் thirumavalavan அவர்களுக்கும் தெளிவாக தெரியும். தெரிந்தும் கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவினரை சமாதானப்படுத்த இந்த கேள்விகளை முன் வச்சிருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இப்போ நடக்க போகிற விஷயத்த நம்ம முன்னாடியே வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு நிகழ்ச்சியை vijay வந்து ஒரு கான்ட்ரவர்சி அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வந்து பயன்படுத்துவாரா அந்த மேடையை அரசியல் பேசி தன்னுடைய கருத்துக்களை சொல்ற மாதிரி, இல்லை thirumavalavan அவர்களை வந்து திமுக கூட்டணி வரவிடாம தடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துவாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் எல்லாருக்குமே உண்டான ஒரு ஆர்வம், கேள்வி எல்லாமுமாவே இருக்கு. அது எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ நான் இது வரைக்கும் vijay அவர்கள் பொது மேடையில் பேசினது, அவர் நடந்துக்கிற விஷயங்களை வச்சு நான் அவதானிப்பது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த இடத்துல அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களோ இல்லை அரசியலோ பேச மாட்டாருன்றதை நான் நம்புகிறேன்.
ம்
ஏன்னா அந்த ஒரு மேடை அப்படின்றது கிட்டத்தட்ட அறிவு சார்ந்த நிறைய கற்ற, அதுவும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பேசக்கூடிய அந்த கருத்துக்களை பரிமாறக்கூடிய நிறைய எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அங்கே கலந்துக்க போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு இந்த ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கருத்துக்களை பேசுகிறதோ அதை தேடி அதை புகழ் வெளிச்சம் தேடக்கூடிய இடத்துல vijay அவர்கள் இல்லை. அது வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது.
ம்
இன்னைக்கு ஒரு கருத்தை வந்து கான்ட்ரவர்சியாக இன்னைக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு கருத்தை போட்டுட்டு அதை பற்றி ஒரு 4 நாட்களுக்கு விவாதம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை நிறைய பேர் செய்வாங்க. அந்த ஒரு தேவை vijay அவர்களுக்கு இல்லை, அதை செய்யவும் மாட்டார்னு நான் நம்புகிறேன்.
ஓ,
உண்மையிலேயே அவர் எது பேசினாலும் இன்றையிலிருந்து 4-5 நாட்களுக்கு அதுதான் வந்து தலைப்பு செய்தியாக இருக்கும். அதை தான்
சர்ச்சைக்குரிய மாதிரி பேசினாலும் பேசலனாலும்
அவர் என்ன பேசினாலும் அதுதான் விவாத பொருளாக இருக்கும். அதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க, அதற்கு ஒரு சாயம் பூசுவாங்க, அதுக்கு வந்து பேசப்படும். ஆனால் உண்மையிலேயே அவர் இன்டென்ஷனலாக எந்த ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தும் இப்போ thirumavalavan அவர்கள் கலந்துக்காத விஷயங்களை கூட பேச மாட்டார்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா அது ஒரு பேசி அந்த இடத்துல ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா aadhav arjuna அவர்கள் அந்த இன்விடேஷன்லேயே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தலைவர் தான் போட்டிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் நபராக அவர் வந்து கலந்துக்காத மாதிரி. ஸோ இது வந்து அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம் தான். இதில் வந்து நீங்கள் இதை போட்டீங்க, நீங்கள் அந்த கட்சிக்கு வந்து சம்மந்தம் இல்லையா, இல்லை நீங்கள் வெளியேறி தாவேக்கால சேர்ந்துக்குவீங்களா அப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் கூட முன்வைக்கப்படும். அது வந்து அவங்களுடைய லாங் டேர்ம் ப்ராசஸாக இருக்காது. நான் நம்புறது என்னென்னா, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி ஒரு இடத்துல அட்டென்ஷனை சீக் பண்ணுற இடத்துல அண்ணன் vijay அவர்கள் இல்லை அப்படின்றத நான் நம்புகிறேன்.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.